ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது.
பிளட் ஒழுகுது.
நாட்டு மன்னர் இந்த வேலை செய்ய நாட்டு மக்களை பார்த்து காரி துப்ப மாட்டாங்க.
ஏண்டா டேய் எங்க பாடுறா?
வேல்விழி,
டேய் யாரா அவன் டாபரு?
ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த அரண்மனையில இந்த நாட்டியக்காரி தங்க வைக்காதீங்கப்பா, பாக்குறவங்க எல்லாம் தவறா பேசுவாங்க.
இதுங்க பாரு, யார் நகம் பட்டுச்சு?
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்ணை கூட தவறா இருந்து அவளை கெடுத்துட்டீங்களா, அவ கருப்பு போயிடுச்சுன்னா இவரா இப்ப யார் அவளுக்கு என்ன பதில் சொல்றது?
வேல்விழி, நீ தவறா பேசுற. மறுவருன்னது உண்மை, ஆனா மனதார எந்த பெண்ணை நான் கெடுக்கல.
அடச்சே, வாழ மூடுங்கப்பா.
கண்ணால பார்த்தோம்.
இருவரும் கட்டி பொருந்தி எங்க கண்களால நாங்க பார்த்தோம். இல்லைன்னு சொல்றீங்க.
ஆ
கட்டி நான் போடணும்.
அந்த பெண்ணு கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு யாரு இப்படின்னா?
இளவரசே, போதையில் ஏதோ உளறுகிறார். கற்பை இழந்து நிற்கிறாள் ஒரு நாட்டியக்காரி.
ஆமாங்க,
அவையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும். அந்த பெண்ணிடத்தில் பேசுவோம்.
என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் புரியல.
நமது அரண்மனை மானம் வெளியே போகாம இருக்க வேண்டும்.
ஐயோ வந்துக்கினே இருக்குதுடா.
உன்னால் மட்டும்தான் முடியும்.
அப்படியே கத்துட்டா,
அப்படியா
புறப்படு. போய் கேளுமா, தளபதி சொல்ற மாதிரி கேளுமா.
அம்மா?
ரத்தம் வருதுமா எனக்கு.
அம்மாக்கா எழுந்துருங்கம்மா.
அப்படியா கத்துட்டா.
ஏய்
அம்மா பிளட்டு ஒழுவோம், எழுந்துருங்க.
ஐயோ பிளட்ல ஒழுவிட்டு இருக்கு.
அம்மா ரத்தம் ஒரு ஒரு ரூபா கத்துட்டா.
ஏய்
இங்க பாருப்பா, ஓட்ட கூட மாட்டேங்குது.
டேய், நல்லவனா.
அம்மா எழுந்துருங்கம்மா.
டே
என்ன
என்னால ஏத்துக்க முடிஞ்சா ஏத்துக்க
டேய்,
என்னது
மாட்டேன்டா.
அவ எங்க போய் வந்தா கெடுத்துட்டான்றான்.
எது முடியா? எதுக்கு முடியாத அளவுக்கு கத்துட்டா.
ஏய்
கத்துட்டாரு.
என்னடா வர வர மரியாதை குறையுது?
Car car.
தாண்டா மரியாதை தரையே போகுது.
அம்மா என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு செஞ்சுட்டாருமா, அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறோம்,
உடம்பெல்லாம் மண்ணு.
கேள்வி, அவ யாரு?
மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டேன் கற்பு வந்துருமா?
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா தெருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், காசு இருந்தால் வாங்கலாம். ஐயோ பாவம்.
அழாதப்பா.
ஏய், எந்த கடையில கருப்பு விற்குது?
கருப்பு போயிடுச்சுன்னா ஐவரீங்களம்மா. அம்மா அப்பா அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
இல்ல இல்ல, எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு கருப்பு வேணும்.
கருப்பு தானே உள்ள டபாலுக்கு இது எடுத்துன்னு வா.
ஆமா,
யார லூசுங்களே. டேய் அது கருப்புடா, இவங்களுக்கு கருப்பு.
என்னம்மா? ஆ இன்னும் தானே
அது என்னவோ
யா அவனுக்கு கருப்பு இருக்குதுல்ல, அது உனக்கு தெரியாது என்ன?
ஏண்டி தேவடியா? ஏன்னா அந்த தம்முன்னு போய வேண்டியது ஏன்டி காட்டிங்கிறா? அவங்களுக்கு வேலையா செய்ய முடியாடி.
நான் என்ன காட்டினேன்?
ஆ காட்டினே போனா ஏன்டா மூணு பாட்டுக்கு வாசியே மாட்டேங்கிறாரு.
அம்மா என்னுடைய அப்பா வந்து நான்
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமா அந்த சமாந்தா
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
ஐயோ அது நான் எதுவுமே காட்டு.
லேட்டு ப்ராப்ளமா
ஏய், எங்க சௌகரியம் நான் அப்படிதான் இருப்பேன்.
என்னுடைய அப்பா வந்து நல்லவருமா.
ஏன்டா என் தாலி இறக்குற தாலி அத்த பையா?
தேவடியா? கொஞ்சம் வந்தா போதும், அப்படியே காட்டிக்கிறா எல்லாருக்கிட்டையும். எங்களுக்கெல்லாம் வரல.
அட உன் தாலி அறக்கும், நீ எப்படி பூடுவ?
ஆ நாங்க தான் தாலி கட்டி தொங்கி ஆட்சி கிடக்குறோம்.
அதான் எங்க காட்டினாங்க நீ பார்த்த?
தேவடியா கேட்டுட்டு அதை பத்தி பேச தேவடி பேச அந்த காய்வு கேட்டுட்டு அதை பத்தி
இவனா ஒண்ணு நினைச்சுக்கிறான், இவனா ஒண்ணு கேக்குறாமா என்ன?
நானே கேட்கறேன். தேவடியா சும்மா போனா உள்ள போறோம்.
ரத்தத்தை காட்டுமா.
நான் யாருக்கிட்டுமே காட்டல மாரியத்த தாயே, நான் காட்டினா நான் போடுறேன். என் மேல பை சொல்றான், நீ தான் அவன் பாத்துக்கணும்.
பாப்பா பாப்பா,
என் மேல பை சொல்றான்.
அந்த அம்மாவுக்கு வேற வேலை, உன்னை பார்க்கத்தான் வேலையை.
இப்போதான் ஊர் ஊரா போய் வந்தாங்க அந்த அம்மா.
அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, எல்லாம் இங்கே திரும்பி பார்த்துக்கிறாங்க. அதே ஒண்டியா உக்காந்துக்குது பாவம்.
நான் தான் பார்த்து
அந்த தொடைக்கு ஆளே இல்லை.
இல்லம்மா, எது சொன்னாலும் பரவாயில்ல, என் மேல பழி சொல்றாம்மா.
என்ன பை? கோழி பையா கட்டு பையா?
அம்மா, என்னுடைய அப்பா ரொம்ப நல்லவருமா, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
ஆமா
அசிங்கப்படுத்தாதீங்கம்மா, எங்களை கேவலப்படுத்தாதீங்கம்மா,
கேள்வி
இல்ல இல்ல,
கத்தாதீங்கம்மா.
அம்மா
ஓ
எனக்கு தேவை இதுக்கு சொல்யூஷன் என்ன?
சொல்லிட்டு பங்கால விற்கிது பாரு, அஞ்சு
ஆமா.
அம்மா கத்தாதீங்கம்மா, பாக்குறவங்களே எங்களை தவறா பேசுவாங்கம்மா, அழுவாதீங்கம்மா.
ரூபாய் வாங்கிட்டு வந்து ஒட்டிக்கோ.
சும்மா அழற டாப்பு டாப்பு
என்னடா மாடு
அம்மா கத்தாதீங்கம்மா.
மாடு சனிக்கு வந்து ஓட்டுறா சண்டைக்கு.
அம்மா
நம்ம ஊர்லயே இருக்குது.
அம்மா
ஐயோ, இந்த மாட்டுக்கு தமிழ்நாட்டுல காளை மாடு கிடைக்காது. ஆந்திரா தான் நல்லா காரம் சாரமா சாப்பிட்டு இருக்கும்.
வேற எங்க? ஆந்திரா மட்டும்தானா? அட வாவிகளா,
அம்மா, சின்ன சின்ன வயதுல தாய் மகத்தை பாத்துக்கலம்மா. தாய்க்கு தாயாவோ தந்தைக்கு தந்தையோ என்னுடைய அப்பா தம்மா வளர்த்தாரு. அவரு அவ்வளோ ஒரு நல்லவருமா. அவரு ஏதோ போதையில தெரியாத செஞ்சுட்டாருமா, அவரை மன்னிச்சிடுங்க.
கேள்வி அவனிடத்தை மன்னிப்பு கேட்கிறேன். அவன் ஒரு நாட்டியக்காரி,
ஐயா பண்ணது அப்படியா
வாயை மூடுங்கப்பா.
நாட்டியக்காரி
படுது.
திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுங்கன்னா அந்த பெண்ணை கூட தவறா கட்டி போற நீங்க அப்ப தெரியல
தொடர்பதில்லையா?
ஏமா ஏமா இருமா, என்ன அவரை சண்டை போடுற?
உங்களுக்கு
ஏன் அவர் சண்டை போடுற?
தவறு பண்ணிட்டாரா?
ஏமாற அவர் சண்டை போடுற? அவர் மேல தப்பு கிடையாது, தப்பெல்லாம் உன் பேர்ல தான்.
ஏமா இல்லையாடா?
ஆமா, எப்போ உங்க அம்மா செத்தாங்களோ அப்ப ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி
என்ன சொல்ற?
நான்
வச்சிருக்கணும்.
ஏய்,
கேட்டேன்.
நீ வைக்கல காஞ்சி கத்தாரு கம்மாங்கொல்ல இறங்கிட்டாரு.
அவரு அவர்
டேய்
யார் தப்பு இது?
கேட்டாரா உடனே?
யார் அவரு கேட்கணுமா? ஒரு நாள் தலைகாணி ஒரு மாத்தலாம் ரூமுக்கு போனேன், நாலு தலைகாணி கீஞ்சு போய் பஞ்சில வெளியே வந்து அவங்க அம்மா நினைச்சு புறாண்டிட்டு இருக்கிறாரு.
ஏன்
அப்படியே திமிராஞ்சிட்டு இருக்கிறாரு பிள்ளைக்குது.
சனினே. அம்மா, உன்னுடைய கற்பு போயிடுச்சுன்னு சொல்றீங்க நீங்க. உன்னுடைய கற்புக்கு வேணும்னு கேக்குறீங்க.
ஆமா,
எங்க அப்பா தவறு செஞ்சாரு, தவறு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணுமா? அதனால நான் சொல்ல செய்வீங்களா?
என்ன செய்யணும்?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
என்னென்னவோ. ஐயோ
கேள்வி
ஆமா பண்ணிக்குமா,
என்னம்மா நீங்க ஒரு லேடிஸ் தானே?
ஏய், லேடிஸ்னா வெள்ளைக்காட்சி, தமிழ்நாடு பொ பொம்பளைன்னா தமிழ்நாடு.
ஆ இல்லம்மா, பொம்பளை.
இதெல்லாம் அவங்க யாரு?
நான் பொம்பளை.
வெள்ளைக்காட்சின்னு சொல்ற அவங்க பொம்பளை,
ஆ
நீ தான்
தமிழ்நாட்டு பெண்கள்
ஆமாம்மா, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
லேடிஸ் விடு.
ஏன் எனக்கு நான் தலையெழுத்த நான் தண்டனை அனுபவிக்கணும்?
அப்ப விட்டுடுங்க, நாங்க என்ன செய்யறது?
நான் போய் கேஸ் கொடுப்பேன்.
நீங்க கேசு, நாங்க பணத்தால நாங்க எதை வேணாலும் சாதிப்போம்.
நான் கேஸ் கொடுக்குமா?
தலைவர் எங்க போயிட்டாரு?
மோ நான் கேஸ் கொடுப்பா.
தலைவருக்கே நாங்க லஞ்சத்தை கொடுப்போம்.
ஹலோ,
ஏன் கொடுப்பேன்? நான் தலைவர் வச்சுக்குவேன். என்ன பண்ணுவேன்?
யார் வச்சுக்கோ
ஆஹா,
ஒன்றும் பண்ண முடியாது எங்களால.
ஆ
வச்சுக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது.
தலைவர் வச்சுக்குவா?
எங்க அப்பாக்கு எடுத்துட்டு தலைவர் போய் வச்சுக்கணும், தாராளமா வச்சுக்கோ.
இல்ல இல்லம்மா,
கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு?
இது கேட்கறாரு பாருமா.
இவ தலைவர் வச்சுக்குவா, துணை தலைவர் வச்சுக்குவா, வார்டு நம்பர் வச்சுக்குவா, அதுக்கப்புறம் எல்லாரும் வச்சுக்குவா.
ஆ நம்பர்களை வச்சுக்க, யாரோட வச்சுக்க. எங்க எங்களை விட்டு வேஞ்சது ஓய்ந்தது சனின்னு விட்டுருவோம் நாங்க.
சனினா என்னப்பா இப்படிலாம் பேசுறாங்க?
ஆமா,
அதெல்லாம் நல்ல தம்மா. சனி பக்கம்
ஏங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு பொம்பளை இப்படியே பேசுவாங்க?
நான் தப்பு பண்ணதுக்கு தான் எங்க அப்பாவை நீங்க திருமணம் செய்யுங்க. உங்களுடைய கருப்பு போயிடுச்சு, பாக்குற நாட்டு மக்களும் உங்களை கேவலமா பேசாத அளவுக்கு
சரி நான் ஒண்ணு சொல்றேன்.
காலில் விழுந்தா.
சொல்லுங்க.
இப்போ ஒரு எடுத்து எடுத்துக்காட்டு இல்ல, ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன்.
ஆ
இப்போ அது இருக்கிறாருல அந்த ப்ரோ,
யாரு?
ஏய் ஏய், உருவானா ஜாயிட்டு
ஐயோ ஜாயிட் உள்ளே ராணி, அது அந்த அண்ணா இருக்காருல்ல, அந்த அண்ணாவை நீங்க அவர் உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
ஏய் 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 உனக்கு அந்த ஆசை வருது.
டேய் டேய் டேய், ஐயோ அப்படி கம்பீர மாதிரி காட்டுற பாடுற. அந்த வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னாங்க, சரியா? அழியாத.
அவர் உங்களை கெடுத்துடுறாரு. அவர் கல்யாணம் பண்ணீங்கன்னா பண்ணிப்பீங்களா?
அவன் ஏமா என்ன கெடுக்கிறான்?
அம்மா எப்ப கெடுப்பேன்?
வேலைக்கார பையன்.
ஒரு
எப்படி கெடுப்பேன்?
நம்ம நம்ம எவ்வளோ இரு இதுவா இருக்கணுமோ அவ்வளோதான்.
வேளை
வேலைக்கார பையன்லாம் இதுமே உள்ள விட்டுக்க முடியுமா?
ஏய் வெள்ளக்காரன்
நீயா? அம்மா ஆரம்பத்திலே சொன்னேன், அரண்மனையில எங்க அப்பா கட்ட நீ எங்க அப்பா இடம் கொடுத்தோன்னே ஊன் ஓடியான்ட்ட.
ஏதோ புறம்பு கிடக்குறனே பட்டா கொடுக்குறாங்களே.
சரிம்மா, ஏதோ என்னுடைய அப்பா தவறு செஞ்சிட்டாரு, அவரை மன்னிச்சு உன்னுடைய காலில் போய் நான் திருமணம்
வாங்கிங்க.
ஐயோ காலில் விழாதீங்கம்மா.
செஞ்சுக்கிறேம்மா. ஏமா?
நீங்க உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொன்னீங்கல்ல, நான் அதுக்கோசமே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆமாம்மா, அதுக்கெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணிக்க வேணாம். என்னுடைய அப்பா வயதாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனைக்கு உங்களை நான் மகாராணி ஆக்குறேம்மா நானு.
ஆ
ஆமாம்மா.
ஆ, நீ வச்சதா சட்டம்.
ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
ஆனா ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்.
சொல்லுமா சொல்லு, எதுவாக இருந்தாலும் மனசுல வச்சுக்காத, வெளிப்பட சொல்லிடு.
ஆமாம்மா, மனசுல இருந்தாலும்
இல்லைங்க, நான் எப்பவுமே ஓப்பனா பேசிடுவேன்.
ஓப்பனாவா?
பாரு,
ஏய்
அவுத்து காட்டு உக்காந்து பாத்துங்க இருப்பான் ஓப்பனா
என்ன ஓப்பன்றா?
ஓப்பனா பேசுவாங்க.
ஏச்சி,
அப்படி பாத்துங்கறா
பயந்துடுவேன்.
என்னன்னா ஒரு மன்னராக இருக்கிறார்.
பயந்துரு.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதி கேட்க
டேய்
ஏய் வாய வாயே முடிச்சுடு.
ஏய் கம்முப்பா.
கல்யாணம் பண்ணி
மாலை யாரா நீ ஏன்டா வந்து கூட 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 கோயத்துக்கு எங்க போனா ஐந்து பின்னாடி வந்தாலும் பின்னாடியோ வந்தாடுறா நீ.
ஏமா
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை
பாத்துருப்பா போயம்மா போ, கல்யாணம் பண்ணு.
போய் கட்டி விடுப்பா.
மாங்கல்யம் தந்தானேனா மாங்கல்யம்
ஏய் மாலையை போட்ட தாலி கட்ட
ஐயா கிட்ட கொடுப்பா.
சந்தில சிந்து போயிடா.
தெரியாதா?
ஏங்க எல்லாத்தையுமா நீயே போனா
அந்த அளவுலையாங்க.
ஏன் ஏன்
நான் ஒண்ணு போடுறேங்க.
ஆ பட்டா எழுந்திருக்கிட்ட பயிர் நீ வச்சுக்கோ.
ஆ
பாதி பாதி ஆகட்டும்.
போடா போடா.
ஏன் நீங்க அரைப்பாடத்துல
என் என் குடும்பத்தை கழிச்சதே போதாதாடா.
அப்ப நீ தான் போறான்.
அவன் ஒரு விகடக்கடிமா விடுமா, அவன் ரெண்டாம் கட்டமா.
ஆ விகட கடி அப்பா எடுத்துன்னு வாங்கப்பா.
போடுங்க தாலி கட்டுங்க.
டீ குடிமா.
எல்லாருமே விடுங்க.
ஏன்
எங்க மாமாவை நான் கட்டிக்கிறேன்,
முடியாது, பிடிவாதமா பிடிக்க கூடாது.
ஆ
மாமா நான் கட்டிக்கிறேன். விடுறீங்க
போடு அர்த்தம் வேணும்னா
போடுமா போடுமா
விடுங்க. கல்யாணம் தான் நடக்குதுங்க, அவளை விட சொல்லு மாமா.
ஆமா மாமாவா?
கல்யாணம் மாமன் தான், அதெல்லாம் பெருசா.
போடு போடு.
போடு.
அப்ப
கட்டிமலை கட்டிமலை கட்டிமலை.
நல்லபடியா கல்யாணம் ஆகி போச்சு, சந்தோஷம்.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன், மதுவருந்தினேன். விதிவசம் எனக்கு மலர் மாலை. ஏன் இந்த மலர் மாலை? ஒரு மன்னனா இருந்து ஒரு தவறை செய்தால் அடுத்தவன் குற்றத்தை சுட்டிக்காட்டி நான் தண்டிக்க முடியாது. அதற்கு தான் இந்த திருமணம். எல்லாம் விதி வழி. அம்மா வேல்விழி, திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போருக்கு திருமணத்தை செய்து வைத்தாயே, நீ எனக்கு மகளே அல்ல, என் வீட்டுக்கு வந்த தெய்வம் அம்மா நீ.
அப்பா இப்பயாவது வந்தது உங்களுக்கு.
அம்மா, இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாயிருக்கிற மணிமேகலை அவள் உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா ஆமா, நாட்டி கறி கரகாட்டு எல்லாம் கெடுத்து கெடுத்து தாலி கட்டி மாலி குடிங்க. அம்மா படத்துல போய் மாட்டுறேன்.
அம்மா
அடுத்த வருஷம் ப்ரோக்ராம் நீ வெறிய எங்க தேட வேண்டியது.
எங்களுதே நடத்திடலாண்டா.
அப்படியே அரண்மனையிலே வச்சுக்கலாம்.
அம்மா இதை அவளை யாரா மதிக்கிறேன் தெரியுமா?
ஆமா ஆ ஆமா,
உன தாய் இறந்து விட்டால் மணிமேகலை, அவளை மதிப்பதை போல் நான் மதிக்கிறேன்.
என்ன ஓட்டமா மொய் விடுவான் பாரு அந்த ஆள்.
இவங்களை என்னோட தாய் இடத்துல வைக்கிறீங்க.
தாயிடத்தில் வைத்திருக்கிறேன்.
அடுத்தவங்க வரவங்க எந்த தாய் இடத்துல வைப்ப?
எங்கன்னா வச்சு போங்களாம்.
அடுத்தவனு பேசாதே.
ஆ
அப்பேற்பட்டவன் ஆனால் உன் தந்தை பற்றி உனக்கு தெரியும்ல.
என்னுடைய தந்தை நல்லவன் தான் பார்த்தேன்.
ஏதோ என்னை விதி விலக்கி விட்டது. இதை இருக்கிறானே நல்லவன்.
நல்லவன் தான் அவன்.
அவனை ஒன்றும் சொல்லாதீங்க மன்னா.
டேய்,
அவன் ஒரு அப்பாவி,
அவனுக்கு என்ன நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க நீங்க?
இல்லம்மா, ஒரு பா அத பாசத்துல பேசுறாரு.
அவன் அப்பாவே அவன் பால் பாட்டில் கொடுத்தா நீ சப்பு.
அவன் வேலைக்காரன்,
ஆ அதெல்லாம் பேசாதீங்கப்பா, நீங்க அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் மன்னா.
நான் மலர்வனை போயிட்டு வரேன், நீங்க சந்தோஷம்.
பாய்,
ஐயோ புடிடா, எங்க அப்பா விழுந்துட்டு போறாரு.
ஐயா ஐயா கீழே விழுந்துட்டு போறீங்க.
யாரு இப்ப அவர் பிடிக்கிற நிலைமையில அவரு இருக்கிறாரு.
எனக்கு தெரியும்டா, போடா.
இது கரெக்ட்.
அப்பா சந்தோஷமா இருங்க, நான் மலர்வனை போயிட்டு வந்துடுறேன்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடுறா.
ஆமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.